Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பார்ட் டூவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வர தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இப்போ பார்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நம்ம போகிறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சந்திரமுகி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்து பி வாசு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்த், ஜோதிகா, நயன்தாரா நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே சேம் டேட்டில் பிரியசகி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம விஜயுடைய படம் சச்சின் படமும் அதே சேம் டேட்டில் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதாவது சந்திரமுகியும் சச்சினும் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகி போட்டி போட்டிருக்குங்க. இதில் வந்து விஜய் செனிலியா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நாலாவது படம் பார்த்துக்கலாம், Mumbai express. Mumbai express release ஆயிருக்குங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மூணு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துக்கலாங்க. கனவு மெய்ப்பட வேணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா குத்து அப்படிங்கிற படம், அதாவது சிம் சிலம்பரசனுடைய படம் குத்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்து டைரக்டர் வெங்கடேஷ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாப்புல. மூணாவது படம் பார்த்திங்கன்னா நம்ம விஜயினுடைய கில்லி கில்லி படம் வந்து தமிழ் புத்தாண்டு தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா த தரணி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் விஜய் திரிஷா வந்து நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இந்த மூணு படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துலாங்க. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அது ஏப்ரல் பதிமூணாம் தேதியே ரிலீஸ் ஆயிருக்கு அஞ்சு படங்கள். அது என்னென்னு பார்த்துடலாம். டம் அப்படிங்கிற படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது படம் காதல் சடுகுடு, மூணாவது படம் சோனா, நாலாவது படம் அரசு, நம்ம சரத்குமார் நடித்த படங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா பந்தா பரமசிவம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது டிபி கஜேந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரபு, அப்பாசு, ரம்பா, மோகினி நடிச்சிருக்கிறாங்க. அப் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆன அஞ்சு படங்களை பற்றி பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி
சரண் டைரக்ஷனில் ஜெமினி விக்ரம் நடித்த ஜெமினி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க.
பார்த்தீங்கன்னா ராஜ்யம் விஜயகாந்த் நடித்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் கரண் குஷ்பு நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் டைரக்டர் ஹரியினுடைய ஃபர்ஸ்ட் படம் தமிழ் அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து பிரசாந்த் சிம்ரன் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயினுடைய தமிழன் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் விஜய் பிரியங்கா சோப்ரா நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரெண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆன பத்ரி படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம் பெற்றிருக்குங்க. இதில் வந்து விஜய் பூமிகா நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி டும் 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 அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் மாதவன் ஜோதிகா நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா லிட்டில் ஜான் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா சீறி வரும் காளை, அஞ்சாவது படம் ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அப்படிங்கிற மொத்தம் அஞ்சு படங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க.
இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துலாங்க. மொத்தம் நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரெண்டாயிரம் ஆண்டு அலைபாயுதே படம் மணிரத்னோட டைரக்ஷனில் மாதவன் சாலினி நடித்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் பட கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு பக்தி படங்க, ராஜகாளி அம்மன் படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் ராம நாராயணன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ரம்யா கிருஷ்ணன், கௌசல்யா, கரண் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. சந்தித்த வேலை அப்படிங்கிற கார்த்திக் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் கார்த்திக், ரோஜா, கௌசல்யா நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் நம்ம வல்லரசு விஜயகாந்த் படம் வல்லரசு படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் நான்கு படங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன படங்கள் பார்த்துடலாங்க. படம் பார்த்தீங்கன்னா மோனிசா என் மோனலிசா அப்படிங்கிற படமும், ரெண்டாவது படம் பெரியண்ணா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க தமிழ் புத்தாண்டுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மொத்தம் தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தாங்க எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா காதலா காதலா படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாய் விஜய் நடித்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது படம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னா பொண்ணு விளையுத பூமி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. நாலாவது படம் வீர தாலாட்டு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா கவலைப்படாதே சகோதரா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. அருணாச்சலம் படம் தாங்க. அருணாச்சலம் படம் சுந்தர்சியோட படங்க. இதில் வந்து ரஜினிகாந்த் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா தாலி புதுசு அப்படிங்கிற படமும், மூணாவது படம் தினமும் என்னை கவனி அப்படிங்கிற படமும், நாலாவது படம் my India அப்படிங்கிற படமும், அஞ்சாவது படம் நம்ம அஜித்குமார் நடித்த ராசி அப்படிங்கிற படமும் மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்துடலாங்க. மாப்பிள்ளை மனசு போல அப்படிங்கிற படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மாணவன் நடிகர் விஜயனுடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நாலாவது படம் காலம் மாறி போச்சு அப்படிங்கிற படமும், அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா கருப்பு ரோஜா அப்படிங்கிற படமும் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அஞ்சு படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு படங்கள் தமிழ் புத்தாண்டு ரிலீஸ் ஆயிருக்குங்க. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுதே பெரிய கஷ்டமாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்தில் எட்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூலி அப்படிங்கிற படம் பி வாசுடைய டைரக்ஷனில் இந்த படத்தில் வந்து சரத்குமார் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா எல்லாமே என் ராசா தான் அப்படிங்கிற படம் ராஜ்கிரண் படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மூணாவது படம் என் பொண்டாட்டி நல்லவ அப்படிங்கிற படமும், நாலாவது படம் பார்த்தீங்கன்னா கர்ணா அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த கர்ணா படத்தில் அர்ஜுன் தான் நடிச்சிருக்கிறாப்புல. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா லக்கி மேன் அப்படிங்கிற கார்த்திக் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆறாவது படம் படிக்கிற வயசில் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏழாவது படம் பசுபொன் அப்படிங்கிற பாரதி ராஜாவுடைய டைரக்ஷனில் ரிலீஸ் ஆயிருக்கு. எட்டாவது படம் தாய் தங்கை பாசம் அப்படிங்கிற படம் டி ராஜேந்திரனுடைய படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. மொத்தம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எட்டு படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க.
மொத்தம் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எட்டு படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு மொத்தம் ஆறு படங்கள் ரிலீஸ் ஆயிருங்க. அது என்னென்ன படங்கள் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா அதர்மம் அப்படிங்கிற படமும், ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற படமும், மூணாவது படம் இந்து அப்படிங்கிற படமும், நாலாவது படம் சக்திவேல் அப்படிங்கிற படமும், அஞ்சாவது படம் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற படமும், ஆறாவது படம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் ரஜினி நடித்த வீரா படம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதுவரை நம்ம தொண்ணூற்றி நாலு வரை தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தாச்சு. இது பார்ட் டூங்க. ஓகே, இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.